இந்த வருஷம் டிவிக்கு ஜெயிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி ஆட்சி அமைப்பாரு.
இந்த ஐம்பது வருஷத்துக்கு டிவி இனிமேல் எவனும் உள்ள மூக்க நுழைக்க முடியாது. நுழைச்சா மூக்க உடைப்போம்.
ஸ்பீச் தரமா இருந்துச்சு.
ஸ்பீச் தரமா இருந்துச்சு.
பேசுறது கூட இல்ல. நேரடி சவால் டிஎம்கேக்கு.
டிஎம்கேக்கு தான் அண்ணன்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிடிச்சிருந்தது பாருங்க. யாரோ வீட்டுல உட்காந்துட்டுலாம் பேசிட்டு இருக்க முடியாது.
வீட்டுலலாம் உட்காந்து பேசக்கூடாது ப்ரோ.
இங்க அவன் அவன் பொழப்பு கேட்டுட்டு வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சும்மா அந்த டி இப்போ ஒரு நிதி நிகழ்ச்சி நடத்துனாங்கல்ல, எல்லாமே என்ன பண்ணாங்க, இந்த அது இதுன்னு காட்டினாங்க. இப்போ வந்து பாடுறா, அங்க வந்து பாடுறா, நேரடி சவால், நேரடி சவால். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே தாண்டா
முதலமைச்சர்.
ஏய் சீமானு, உங்களை சொல்லி அடி சீமான் சார், உங்களுக்கு சொல்லி அடிக்காம எங்க அண்ணன் சவாலா விட்டுருக்காரு. இப்ப அடிக்க பாருங்க. மொத்தமா சொல்லாம சொல்லி அடிச்சிருக்காரு எங்க தலைவன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி இருக்கும் ப்ரோ?
பயங்கரமா இருக்கும் பிரதர். எண்ணி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்பார்க்காத ஒரு அரசியல் நிகழ்ச்சி நடக்கும்.
டிஎம்கே வந்து முக்காடு தான் போட்டு ப்ரோ போகணும். டிஎம்கே முக்காடு தான் போடுவாங்க.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. சூப்பராக பேசினார் தளபதி. சூப்பராக ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இதுவும் பண்ணார். ஒவ்வொரு விஷயத்துக்கும் கரெக்டாக ஒவ்வொரு ஈரோடு பற்றி நிறையா சொல்லியிருந்தார். சரிங்களா? அதே மாதிரி டிஎம்கே இத்தனை வருஷம் ஆட்சியிலேருந்து பெண்களுக்கு ஒரு இது அவங்க பண்ணி கொடுக்கல. சரிங்களா? தளபதி வராரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி உட்கார்றாரு சீட்டில். தமிழ்நாடு பாருங்க என்ன கதிக்கு இருக்குன்னு. அந்த இவ்வளோ சீமான் பேசுறான், சீமான் பேசுறான், ஆ சீமானு பேசுறான். அணு குஞ்சு அணு குஞ்சுன்னு வந்து பாருங்க, அணில் குஞ்சு இல்லையானு. ஆனா உங்க கூட இருக்கிற எல்லாருமே அணில் குஞ்சுங்க. எங்களுக்கு சிறுத்தை போடடா, சிங்கப்பட, எல்லாம் சிங்கப்பட சிலை சுற்று பாத்துக்க. சீமான் வேணா, சீமான் தவகர வச்சுக்காத, வச்சுக்கிட்டு சிலைச்சிருவேன்.
அம்மா வேற லெவல்ல இருந்துச்சு. டிஎம்கே எல்லாம் தெரிச்சு ஓடி இருப்பான் அந்த சைடு. டிவிகே தான் எப்பவுமே. Two thousand twenty six C M சீட்ல விஜய் சார உட்கார வைப்போம்.
பார்த்து யாருக்குள்ள இப்ப பீதி கிளம்பிருக்கோங்க?
சீமான் ஓடி இருப்பாங்க. சீமான் ஓடி இருப்பான். டிஎம்கே காரன் எங்க இருப்பானே தெரியாது. போய் ஒளிஞ்சிருக்க தேடிட்டு வரணும்.
தீய சக்தின்னு சொல்லியிருக்காரு.
தீய சக்தினா ஒதுங்கி தானே போகணும். நம்மள தான் திண்டு, நம்ம தான் ஒதுங்கி போகணும்.
ஸ்டாலின் எல்லாம் அப்படியே ஓட விட்டுருவேன் நானு. சரியா? அவரெல்லாம் அடுத்தலாம் வரமாட்டாரு. இருபத்தாறு டிவிக்கே தான். ஸ்டாலினுக்கே பி பிஏ இருப்பாரு அவரு. சரியா? அங்க பாத்ரூம்ல கொண்டு அழுதுட்டு இருப்பான் மூலையில.
கொங்கு மண்டல ஏடிஎம்கேயோட கோட்டைன்னு சொல்லியிருந்தாங்க.
ஏடிஎம்கே கோட்டையெல்லாம் தரமட்டமாக்கியாச்சு. இதுக்கு மேல அவங்க வரவே மாட்டாங்க. நீ பார்த்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க அவனுங்க. போங்க, அவங்க பேசிட்டு.
சாதிச்சு காட்டாரா?
காட்டிட்டாரு அவர். பாத்தீங்களா இல்லையா? அங்க தூக்கி காமிச்சத
தளபதி சொன்னாரு, டிவி கேக்கு டிஎம்கேக்கு தான் போட்டின்னு. இங்க ரெண்டு கட்சியுமே நாங்க தான், டிவிகே தான், அதுவும் இன்னொரு எதிர்கட்சியும் டிவிகே தான்.
அட்மிஷன் ஆகிட்டானுங்க, ஸ்டாலின் மருத்துவமனையில் அட்மிஷன் பண்ணிட்டாங்க, பார்த்துக்குங்க. அவனால ஒன்று பேசவே மாட்டானுங்க, பார்த்துக்குங்க. வாயே திறக்கக்கூடாது அவனுங்களாம். அவன் பேசவே மாட்டானா, பேசவே கூடாதுண்ணா. முட்டுப்புள்ளி வச்சுட்டாரு, அவ்வளோதான். டிவிகே வெஸ்ட் டிவிகே தான்.
இருபத்தாறுல அவர் தான் ஆட்சி அமைக்கிறாரு. கண்டிப்பா இருபத்தி நாலுல விஜய் தான் ஆட்சி அமைக்கிறாரு.
ப்ரோ, இங்கே வந்து இப்போ கூட்டம் கூட்டம்
திராவிட இனத்தின் தளபதி, தமிழ் தேசிய இனத்தின் விஜய், இளைய தளபதி விஜய்.
இப்போ தன்னிச்சையாக வர கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா ப்ரோ, நீங்கள் ஓட்டில் அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு. இப்போ டிஎம்கேலாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து அவங்கெல்லாம் கூட்டம் சேர்த்துறாங்க. இப்போ இங்கே இருக்கிற கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட வாங்காமல் சொந்த காசு செலவு பண்ணி தன்னெழுச்சியாக வர கூட்டம். இந்த கூட்டம்லாம் கண்டிப்பாக ஓட்டா மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய் தான் முதல்வர் ஆகிறாரு. இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. இப்போ இவ்வளோ இவ்வளோ மெனக்கெட்டு நாங்கள்லாம் வேலையை விட்டுட்டு எல்லாம் இங்கே வந்திருக்கோம். அப்போ ஓட்டு போட போய் போட மாட்டோமா? கண்டிப்பாக ஓட்டு வந்து உழுவும் ப்ரோ. ஒவ்வொரு வீட்டுக்கும் அடுத்த சிஎம் அவரு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் தளபதி விஜய் அவர்கள் தான் ப்ரோ. நான் இங்கே வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு ப்ரோ. ஈரோடு மக்களுக்காக பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் செய்வார் ப்ரோ.
இருக்காங்களே அந்த த நாதேரிங்க வந்துட்டு தேவையில்லாமல் தளபதி பற்றி தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமானை வந்துட்டு ஆடு மேய்க்கவே விட்டுருவாங்க, சரிங்களா? இதுக்கு மேலே வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரோஸ் பிரதர்ஸ் அவனுங்களே வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவனை பொழக்க போகிறேங்க. அவ்வளோதான் ப்ரோ.
சும்மா
என்ன ப்ரோ, வேற மாதிரி இருந்துச்சு ப்ரோ. ஆ ப்ரோ, அவர் தளபதி நல்லது தான் ப்ரோ, எதாக இருந்தாலும் பேசுவார். ஏன்னா வந்துட்டு மக்களுக்கு நல்லதாக செய்கிறது வந்துட்டு நல்லா பேசுவார். அவ்வளோதான் ப்ரோ.
ப்ரோ, ஈரோடு மாவட்டத்தில் வந்துங்க தளபதி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் நம்ம எங்களை கேஎஸ் வந்து ஜெயின் வந்து அது ரொம்ப சந்தோஷங்க. என்னோடய ஓட்டு தளபதிக்கு தான், டிவிகேக்கு தான்.
ஒரே நிமிஷம், ஸ்டாலினை பற்றி பேசியாகணும். நீ நாலு மாதத்துக்கு ஒரு தூங்கவே மாட்டார். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அப்பா பையன் தூங்கவே மாட்டாங்க. தெறிக்க விட அந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொல்றாரு பார்த்தியா, இதுதான் பேசின பேச்சுக்கு நீ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு அவனுக்கு யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு நிமிஷம் செத்துட்டு இருப்பானுங்க. இந்த வடிவேல் ஆகட்டும், அந்த சீமான் ஆகட்டும், அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லாதாங்க. சும்மா பேச்சு மட்டுமே. எப்பவுமே நீங்கள் பேச பேசுனது கேட்டிருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன தெறிக்க விட்டாரா பிளாஸ்ட்டுங்கிறது இதுதான், இதுக்கு பேர் தான் பிளாஸ்ட்டுங்கிறது. என்ன கூட்டத்தை பார்த்தீங்க இல்லைங்களா? இப்போ அங்கே மற்ற பக்கம் கூட்டம் போடுறதுக்கு இரநூறு இரநூறு கொடுத்துட்டாங்க. இந்த கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் அவனே என்ன நினைப்பாங்க, இல்லை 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 அந்த நூறுங்கிறது நீ நானூறுரூவா மாறிடும், இனி நானூறுரூவா கொடுக்குற சேர்த்தி கொடுக்குற நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு பிரியாணிங்கிறது ஒரு கோட்டை கொடுத்தாங்களா, இனி ஒரு கோட்டருங்கிறது ரெண்டு கோட்டரா மாறும், ரெண்டு பிரியாணியாக மாறும். அப்படித்தான் போய்க்கணும் இல்லையா? ஒரு ரூபா ஒரு ரூபா கூட கொடுக்கல, எல்லாம் அவன் அவன் காசை போட்டு நூறுரூவா ஐநூறுரூவா ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் எதுவும் இல்லாமல் தலை பார்க்கறதுக்காகவே வந்திருக்கிறாங்க. தெரிவிக்க போகிறாங்க. இருபத்தி ஆறுல அவங்களுக்கு அப்பனும் எனக்குமே பிளாஸ்ட் தான். உட்கார இடத்துல
ரோடு போடுறது, லேப்டாப் கொடுக்குறது பசங்களுக்கு.
சார் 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 எல்லாருமே
நான் தான் சொல்றேன் பாருங்களா, இந்த அமைதிப்படை படம் பார்த்துக்கிறீங்களா? ஒரு பிரச்சனை தூண்டி விட்டோம்னா பழசெல்லாம் மறந்துடுவானுங்க. அதெல்லாம் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெறிக்க விட்டுருவோம். இனி இந்த மறக்கிறதுக்கு இருக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த இப்போ சொல்கிறேன் பாருங்க, அமைதி படம் வரதான் அவனை முடிஞ்சாங்க அவ்வளோதான். அப்பா பையனுக்கு ரெண்டு பேத்துக்கு உட்கார இடத்துல வெடிதான் வைக்க போறேன். நீ
கூட்டம் வந்து கோட்டருக்கும் கோல் பிரியாணிக்கு வர்ற கூட்டம் இல்லைண்ணே. தளபதி அண்ணன் தளபதிக்கு வர்ற கூட்டம். தமிழ்நாட்டுல ரெண்டே கட்சி தான், ஒன்னு டிஎம்கே, ஒன்னு TVK. இது மட்டும்தான் நம்மளோட இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தளபதியா கோட்டை ஏக்குறோம். கோட்டையில நம்ம தான் மீட் பண்ணு, கோட்டையில உட்கார வைக்கிறோம் தளபதி. கோட்டையில உட்கார வைக்கிறதா நம்மளோட ஒரே குறிக்கோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாம தான்.
இப்போ நடக்கிற ஆட்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ம- பொதுமக்களுக்கு ஒரு பெனிஃபிட் கூட கிடைக்கிறது இல்லை. அதுவும் அடித்தர மக்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை. மேலே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்கிறாங்களே தவிர கீழே இருக்க மக்களை எழுப்பி விடுறதுக்கு யாருமே இல்லை. அதுக்காக தான் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வராரு. கண்டிப்பாலுமே ஆட்சியில் அமருவார். சத்தியமாக எங்களை எல்லாத்துக்கும் காப்பாற்றுவாருன்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, மீண்டும் வணக்கம்.
ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்க.
கூ- ஏய், தலை எப்படி தலை எப்படி எப்படி தலை எப்படி தலை மாறாது? இங்க இங்க பாருங்க, இருநூறு ரூபா கொடுத்து இருநூறு ரூபா கொடுத்து இப்ப ஸ்டாலின் கூட்டிட்டு போனார்ல, இருநூறு எடப்பாடி வந்தாரு, இரு எடப்பாடி வந்தாரு, இருநூறு ரூபாய் கூட்டம், இருநூறு ரூபாய் கூட்டம். ஆனா இன்னைக்கு நாங்க எல்லாருமே கையில கா- நாங்க காசு செலவு பண்ணி ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணி நாங்க இவ்வளவு கூட்டத்தை நாங்க தளபதிக்காக சேர்த்திருக்கோம். கண்டிப்பாலும் சொல்றேன், இந்த கூட்டம் எல்லாம் வந்துட்டு வீட்டுல ஒருத்தர் மட்டும் தான் வராங்க. வீட்டுக்கு நாலு பேர் இருக்காங்க. இன்னும் மீதி எல்லாம் ஒருத்தர் வராங்கன்னா கண்டிப்பாலும் ஓட்டு மாறாது. கண்டிப்பாலும் இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டை தான் மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் ஆட்சியில் அமர்வார்.
தான் ஓட்டு வந்திருக்குண்ணா. நான் போட வேண்டிய ஓட்டு வந்து விஜய்க்கு மட்டும்தான். TVK
TVK தான்.
ஒண்ணும் பண்ண முடியாது, அவ்வளவுதான், நம்ம தான்.
ஒண்ணே பண்ண முடியாது.
நன்றி, மீண்டும் வருக.
இது ஒன்றும் தற்கொலை கூட்டம் இல்லைங்க, அரசியல் மாற்றத்தை மாற்ற போகிற கூட்டம், தற்கொலை கூட்டம் கிடையாது. இது ஒண்ணு.
சூப்பர்.
இது ஒன்றும் தற்கொலை கூட்டம் இல்லைங்க, அரசியல் மாற்றத்தை மாற்ற போகிற கூட்டம் இது. யார் தற்கொலை கூட்டம்? நீங்கள் தான் தற்கொலை கூட்டம், நாங்கள் தற்கொலை கூட்டம் கிடையாது.
தொடர்ச்சியா விமர்சனம் வச்சுட்டே வராங்க, இது எப்படி நான் பாக்குறீங்க?
தொடர்ச்சி அவங்க ஆட்சியில் தான் நடக்குது, எங்கள் ஆட்சியில் நடக்காது. எங்கள் ஆட்சி வரட்டும், நாங்கள் என்ன ஆட்சி கொடுக்குறோம் பார்த்து பார்க்கலாங்க.
ரூபாய் கொடுக்குறேன்னு எல்லா பெண்களும் ஏமாந்து எல்லாரும் போய் ஆயிரம் ரூபாய்க்காக நிற்கிறாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய் எப்படி வருதுன்னு அந்த பெண்களுக்கு தெரியறதில்ல. நம்ம பையங்க, நம்ம வீட்டுக்காரரு, நம்ம பிள்ளைங்க ஹெல்மெட் போடாமல் போனாக்கா அவங்கக்கிட்ட அடுத்த ஸ்டாப்பில் ஆயிரம் ரூபாய் வாங்கிடுறாங்க. அந்த டிஎம்கே ஆட்சி வேணுமா? அந்த டிஎம்கே ஆட்சி வேணுமா? நம்ம மக்கள் நம்ம மக்களை ஏமாற்றி நம்ம மக்கள்கிட்ட இருந்தே வாங்கி நம்மளுடைய பையங்கிட்ட இருந்து வாங்கி நம்மளுக்கே கொடுக்குறாங்க. அதை நீங்கள் யாருமே யாருமே வந்து இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பெண்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அடுத்த நிமிஷம் அங்கே எங்கே கூப்பிடுறாங்களோ அங்கே ஆயிரம் பேர் போயிடுறாங்க. அது யாருமே புரிஞ்சுக்கல. கொடுக்கல அப்படின்னா அடுத்த விஓ ஆஃபீஸில் வந்து பஸ்ஸை நிறுத்த சொல்கிறாங்க. பஸ்ஸுக்கு ஐநூறு பேர் வேணாலும் ஏறி போகிறாங்கிறாங்க. ஆனால் நம்ம பையன் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வர்றது அது அவ- அந்த அம்மாவுக்கு தெரியறது இல்லை. புரிஞ்சுட்டிங்களா? என் பையன் அந்த அந்த ஸ்டாப்பில் போய் விசிட்டிங் கார்டு வாங்குறேன்ட்டு போனால் வாங்கி வாங்கின விசிட்டிங் கார்டு எழுநூறுரூவா, ஆனால் ஃபைன் ஆயிரம் ரூபா.
இந்த ஒரு மானங்கெட்ட பொழப்பு, இந்த ஆட்சி இவங்களுக்கெல்லாம் தேவையா?
அருமையான ஸ்பீச்னா அண்ணன் கொடுத்த ஸ்பீச்லாம் வேற லெவலு. ஸ்டாலின்லாம் பாருங்க, நேரம் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் போய் பாருங்க, நாளைக்கு ரீபண்ட் வரும்.
அவர் வே அவர் வேசன பேச்சுக்கெல்லாம் உண்மையிலே உயிரோடவே இருக்கக்கூடாது.
பார்த்துட்டு வாங்க.
கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டானுங்க. என்ன ரோடு ஓடுறேன்னு சொல்லி போட்டு எண்பத்தெட்டாயிரம் கோடியை போட்டு அமுத்திட்டாங்க.
இளைஞரை காப்பாற்றணும்னா
திருப்பூர் மாவட்டம் சின்ன சிங்கப்பூருங்கிறானுங்க. அதெல்லாம் கிடையாது. ரோட்டை போய் பாரு, எண்பத்த எண்பத்தெட்டாயிரம் கோடியை போட்டு தின்னு தின்னுட்டானுங்க. அவுச்சா
சென்னையில் அந்த நாலாயிரம் கூட எங்க போனுச்சுன்னு தெரியல.
மக்களை காப்பாற்றணும்னா அண்ணன் வந்தாதான் மக்களை காப்பாற்ற முடியும்.
வருவாரு
நான் இருக்கிற கடைசி நம்பிக்கை தளபதி மட்டும்தான். அவர் வந்தா போதும், ஓகேங்களா?
அவர் அடுத்த
தமிழக மக்களுக்கு முக்கியமான ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம கடைசி நமக்கு நமக்குன்னு கடைசியாக இருக்கிறது அண்ணன் மட்டும்தான். அண்ணனை விட்டுற வேண்டாம். ஆல்ரெடி கேப்டனை விட்டுட்டோம், அண்ணனை விடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். எல்லாம் மறந்துடாமல் தமிழக வெற்றி கழகத்துக்கே ஓட்டு போடுங்க.
கேப்டனை விட்ட மாதிரி தளபதி
ஜி ஜி சொல்கிற ஒரு நிமிஷம் கேளுங்க ஜி. இதெல்லாம் பிரியாணி குவார்ட்டருக்கு பிரியாணிக்கு சிப்ஸ் பாக்கெட்டு இந்த பையில போட்டு சிப்ஸ் பாக்கெட்டு கொடுத்தாங்க, முறுக்கு கொடுத்தாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கு வர்ற கூட்டம் நினச்சிட்டிங்களா ஜி? அது அதுக்கு வர்ற கூட்டம் இது. இது வந்து விஜயனுக்கோசரம் வந்தது கூட்டம். இது தளபதி காசுற தெரியுமா? இந்த சிப்ஸ் பாக்கெட் இல்லை ஜி, சிப்ஸ் பாக்கெட் இல்லை இது. சிப்ஸ் பாக்கெட் பிரியாணி கறி கடிக்கிறது இல்லை இது தெரியுமா? எங்க சொந்த காசு ஐநூறுரூவா செலவு பண்ணி நான் வந்திருக்கிறேன், பைக்கில் வந்திருக்கிறேன் தெரியுங்களா? டிவிக்காக தான் வந்திருக்கிறேங்க. இதெல்லாம் பிரியாணிக்கு வந்த கூட்டம் இல்லை, சிப்ஸ் பாக்கெட்டுக்கு வந்த கூட்டம் இல்லை, முறுக்குக்கு வந்த கூட்டம் இல்லை. டேபிள்ல பையில முறுக்குல வச்சு விட்டா வந்துருவோம்னு நினைச்சிட்டீங்களா? இது சொந்த காசு ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டு விஜய் தலைவருக்காக வந்திருக்கிறேங்க. சொல்லுங்க ஜி, சொல்லுங்க சொல்லுங்க நண்பா, சொல்லுங்க நண்பா. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க ஜி அதெல்லாம் தற்கூரி கூட்டங்க, அப்படி சொல்றதெல்லாம் தற்கூரி கூட்டங்க ஜி. இதெல்லாம் ஓட்டு தாங்க ஜி. ஐநூறுரூவா எதுக்குங்க ஜி நான் செலவு பண்ணிட்டு வர்றேன்? நான் எதுக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டு வர்றேன் சொல்லுங்க? இதே ஐநூறுரூவா வீட்டில் சாப்பிட்டு வந்த தலைவரை பார்க்கணும், தலைவருக்கு தான் ஓட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் முதலமைச்சருங்க.
எல்லாருமே ஒரு படத்தை ஒரு படம் பா மறந்துட்டீங்க. ராமன் அப்துல்லான்னு ஒரு திரைப்படம் இருக்குது. அதில் கரண் நடிச்சிருப்பார். அதில் ஒரு பாட்டு இருக்குது, உன்மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம். ஆனால் இந்த வரியை மட்டும் நோட் பண்ணுங்க. நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நாள் கண்ட பேய்களும் நாட்டியம் ஆடுதடா, இனி புதுசாக கணக்கு எழுது, இது வரட்டும் நல்ல பொழுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வீட்டில் உட்காந்து வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும். தளபதி ஸ்பீச் வந்து நல்லா இருந்துச்சு தலை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்கு மட்டும் தான் போட்டியே. நடுவில் யார் வந்தாலும் எங்கள் அண்ணன் கண்டுக்க மாட்டார், நாங்களும் கண்டுக்க மாட்டோம். எங்கள் கொள்கை வந்து இப்போ திமுகவை எப்படி வீழ்த்தணும், அது மட்டும் தான் இப்போ எங்களோட நோக்கம். ப்ரோ சூப்பராக நல்லா கூடியிருக்கும் ப்ரோ. இன்னும் பல பேர் வரன்றாங்க. கூடுச்சுன்னா யோசிக்கவே வேணாம், நாங்கள் தான்.
சூ ச- தரமான சம்பவம் இருக்கும். அவங்க நல்லா பண்ணியிருந்தா எதுக்கு இவ்வளோ கூட்டம் இங்கே வரப்போகுது? அதுக்கு பதில் சொல்லுங்கள். கூட்டம் வந்திருக்காது. அவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க.
தானா சேர்ந்த கூட்டம், பாசத்துக்காக சேர்ந்த கூட்டம். காசு காசுக்கோ அப்புறம் எனக்கே சேரல.
ஏங்க, இப்ப வர சொன்னதுக்கு இப்ப அரசியல் சொன்ன சாப்பாடு கொடுப்பாங்களா, இரநூறுவா காசு கொடுப்பாங்களான்னு கேக்குறாங்க. எங்க அண்ணனுக்கோசம் நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல. எங்க அண்ணன் தான்.
அண்ணனுக்கோசம்
எங்க அண்ணனுக்கோசம் இன்னும் என்ன வேணாலும் போவோம்.
எங்க வேணாலும் வருவோம்.
டிவிகே தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஏன் வரலன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, அவர் பெண்களுக்கு பாதுகாப்புங்க. அவர் வந்தா எங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் கிடைக்கும். மு க ஸ்டாலின் என்ன பாதுகாப்பு கொடுத்தாரு சொல்லுங்க?
ஓட்டு போட்டு
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எங்க அண்ணன் ஒளிஞ்சிட்டாரு ஒளிஞ்சிட்டாரு. இப்ப நிக்கல, ஈரோட கொந்தளிக்குது. டிவிகே தான்.
இந்த வாட்டி கொஞ்சம் ஃபயராகவே இருந்துச்சு. எந்த எந்த எங்கேயுமே பேசாத மாதிரி இந்த வாட்டி இங்கே பேசுனத மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு.
சம்பவம் பண்ணி விட்டாரா?
கண்டிப்பாக அதெல்லாம்.
இந்த
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
இந்த ஸ்பீச்சை பார்த்து யாருக்கெல்லாம் இப்ப பீதி கிளம்பி இருக்கும்?
கண்டிப்பாக டிஎம்கே கலந்துருக்குங்க. கண்டிப்பாக நல்லா பேசினாரு. எல்லா இடத்துலையும் பேசினதை விட இந்த இடத்துல தெளிவாக பேசியிருக்கிறாப்புல, கரெக்டாக பேசியிருக்கிறாப்புல, எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாப்புல. கண்டிப்பாக இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே கதற ஆரம்பிச்சிருப்பாங்க. அவர் ஸ்பீச்சு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே கதற ஆரம்பிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த தடவை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், அதிகமாக இருக்கும். இனி இடைஞ்சல்கள் நிறைய அதிகமாக வர இருக்கும். எல்லாத்தையும் நாங்கள் பேஸ் பண்ணி போவோம். ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிக்கிறாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கண்டிப்பாக ஜெயிப்போம்.
சீமான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொடர்ச்சியா கொச்சா பேசிட்டே வராங்க.
அதை தான் அவரே சொல்லிட்டாருங்க. ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் போட்டியே, இந்த ஃபீல்டில் இல்லாதவங்ககிட்டலாம் எங்களுடைய இதே கிடையாது. அதுதான்.
தீய சக்தின்னு சொல்லியிருக்காரு டிஎம்கே பார்த்து.
ஆமாம், ஒன்றும் இல்லைங்க. சொத்து வரி, வருமான வரியிலேருந்து விலைவாசியிலேருந்து எல்லாமே உயர்ந்திருக்குது. அப்போ மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறதுக்கு தானே ஒரு ஆட்சியை வேணும். மக்களுக்கு கஷ்டப்படுத்துறதுக்கு ஆட்சி என்ன ஆட்சி? அப்புறம் தீய சக்தி இல்லாமல் என்ன சக்தி அது?